ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, நாற்பத்தி எட்டு வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது பார். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. ஜனவரி மாத பலாபலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்குரியதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய ஜனவரி மாத பலாபலன்கள் இப்பொழுது இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. முதலிலே கும்பராசியை சார்ந்தவர்கள் யார்? கும்பம் அனைத்து ராசிகளுக்கும் கம்பம். சத்தம் போடாத சாதனை செய்யும் வல்லமை உடையவர்கள் கும்பராசியை சார்ந்தவர்கள். சரித்திரத்திலே இடத்தை பிடித்து நீண்ட நெடுங்காலமாக மக்களின் மனதிலே இடத்தை பிடிப்பார். ஓய்வு எடுக்கும் பொழுது ஓய்வு எடுத்துக்கொண்டு உழைக்கும் பொழுது உழைக்கும் திறன் உடையவர்கள். அப்படிப்பட்ட கும்ப ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? அவிட்ட மூன்று நான்கு பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உடையவர்கள்தான் கும்பராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். சிறிய வேலையாக இருந்தாலும் அதிகமான உழைப்பை செலுத்தும் குணமுடைய கும்பராசி அன்பர்களே, இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறிக்கோளற்ற வீண் அலைச்சல் உண்டாகலாம். தைரியம் அதிகரிக்கும். ஜீரண கோளாறுகள் ஏற்படலாம். உடல் சோர்வு உண்டாகும். பணம் பல வழியிலும் செலவாகும். காரிய தாமதம் ஏற்படும். அடுத்தவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் கொடுக்காமல் இருப்பது நல்லது. வீண் மனக்கவலை நீங்கும். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் அவசியம். நண்பர்கள் மூலம் கிடைக்க வேண்டிய உதவிகள் தாமதப்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் சற்று விழிப்புடன் இருப்பது நல்லது. பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் பொழுது கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதம் ஆகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலைச்சலையும் வேலை பலுவையும் சந்திக்க நேரிடும். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் நல்லது. சகோதரருடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எச்சரிக்கை தேவை. பெண்கள் அடுத்தவர்கள் உதவி செய்யும் பொழுது கவனமாய் இருப்பது நல்லது. செலவு அதிகரிக்கும். வீண் கவலை உண்டாகலாம். கலைத்துறையினருக்கு கிரக சூழ்நிலை சாதகமாய் இல்லாமல் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு நன்கு உழைப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்கள் பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். எங்கு இருந்தாலும் ருசியான உணவை உண்டு மகிழ்வீர்கள். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக புதன் மன நிம்மதியை தருவார். சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு உங்கள் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீர்கள். பண வரத்து திருப்தி தரும். செயல் திறமை கூடும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். மனதில் நிம்மதி ஏற்படும். சுற்றத்தினர் வருகை இருக்கும். நண்பர்கள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படும். இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாய் செய்து முடிப்பீர்கள். மாணவர்கள் கல்வி பற்றிய கவலை தவிர்த்து கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்லது. வீண் அலைச்சல் இருக்கும். அவிட்ட மூன்று நான்கு பாதங்களை உடையவர்கள் கும்பராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த ஜனவரி மாதம் எந்த சூழ்நிலையிலும் பதட்டம் அடையவே கூடாது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் காரிய அனுகூலம் கிடைக்க பெறுவார். புத்தி சாதுரியத்தால் காரிய நன்மையை பெறுவார்கள். பணம் கொடுத்து உதவி செய்வதற்கு முன் தகுந்த ஆலோசனை வாழ்க்கை துணையுடன் செய்யுங்கள். அரசாங்க சம்பந்தப்பட்ட கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்ளவும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். மேலிடத்தில் உங்களது கோரிக்கை ஒவ்வொன்றாக நிறைவேறும். உங்களது செயல்களுக்கு மற்றவர்களும் இருந்து பாராட்டு கிடைக்கும். பயணங்கள் மூலம் சாதகமான பலன்கள் உண்டாகும். சுயநலம் பார்க்காமல் உழைக்க வேண்டியது இருக்கும். புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் வந்து சேரும். பதவியோ பணத்தையோ எதிர்பாராமல் உங்களால் முடிந்த அளவிற்கு பிறருக்கு நன்மையை செய்யுங்கள். நீங்கள் எடுக்கும் காரியங்களில் அவ்வப்பொழுது தடைகள் வந்தாலும் கவலை கொள்ளாதீர்கள். எல்லாம் தாமதம் ஆனாலும் நல்லபடியாகவே இருக்கும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார நிகழ்ச்சிகள் என்னென்ன? அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று பைரவருக்கு விளக்கு ஏற்றி வழிபட நன்று. கடன் தொல்லை அகலும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் புதன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஒன்பது பத்து. அதிர்ஷ்ட தினங்கள் மூன்று நான்கு முப்பது முப்பத்தி ஒன்று. ஜனவரி மாதத்தை சொன்ன கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஜனவரி மாதத்திற்கு உண்டான பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.